Swiss Bern மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். அண்மைய வாரங்களாக பல செய்திகள் மிக நெருக்கமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் சில செய்திகள் முக்கியத்துவம் வாய்ந்தவையா என்று தெரியாமல் இவையெல்லாம் சாதாரணமாக நடக்கின்ற விடயங்கள் என்று கடந்து செல்கிறோம். நாமல் ராஜபக்சவை பொறுத்தவரையில் பார்த்தீர்கள் என்றால் அவர் தொடர்ச்சியாக ஒரு முக்கியமான விடயத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். என்னை விசாரணைக்கு அழைக்கப் போகின்றார்கள், என்னையும் என்னுடைய தாயாரையும் கைது செய்தால் கூட இந்த அரசாங்கம் செய்த ஊழலை மறைத்து விட முடியாது, இந்த அரசாங்கம் ஒரு பெரும் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது என்கின்ற கருத்துக்களை நாமல் ராஜபக்ச கூறிக்கொண்டிருக்கின்றார்.
ඒ වගේම දැන් ගල් අඟුරු සම්බන්ධයෙන් දැන් තමන්ගේ මහා වංචාවක් එළි වෙගෙන යනවා. ඉතින් ආණ්ඩුවම කියන ඔව් මේක බාලයි තමයි, ඒ හින්දා පොඩි දඩයක් ගහලා අපි ගත්තා කියලා. දැන් බාල ගල් අඟුරු ගෙනාපු ආණ්ඩුව තමන්ම කියනවා ගල් අඟුරු නම් බාලයි, ඉතින් පොඩි දඩයක් ගැහුවා කියලා. හැබැයි ඉතින් දඩේ ගැහුවත් නැතත් ඕඩර් කරපු එක නෙමෙයි ඩිලිවර් වෙලා තියෙන්නේ. ඉල්ලුම් කරපු එක නෙමෙයි ඇවිල්ලා තියෙන්නේ. ඒ කියන්නේ ඉතින් බාල බඩු රටට ගත්තා. හැබැයි ඒවා වහගන්න ඕනේ වෙනකොට ඉතින් අපිට CID එකට එන්න කියනවා. ඒ වගේම පහුගිය කාලේ අපි දැක්කනේ අධිකරණ ඇමතිවරයා පාර්ලිමේන්තුවේ කිව්වනේ ජනවාරි මාසය ඇතුළට දානවා කියලා. ඉතින් ඒ කැඳවීම තමයි මේ ලැබෙන්නේ. ඉතින් අපිව මාව අපේ අම්මව ඉතින් ඔය CID එකට ගෙනාවත් හිරගෙවල් වල දැම්මත් ආණ්ඩුවේ මේ ගල් අඟුරු වංචාව මේ රටේ ආගම දහමට සංස්කෘතියට හෙළ සංස්කෘතිය කරන විනාශය, මහා සංඝරත්නයට සහ ආගමික නායකයන්ට කරන අසාධාරණය, අනිත් පැත්තෙන් කන්ටේනර් පන්නපුවා, කුඩු කන්ටේනර් පන්නපුවා, තවත් පැත්තකින් ආපදාවට ලක් වෙච්ච අසරණ වෙලා ඉන්න ජනතාව රවට්ටන්න බොරු චෙක් දීලා ඒ චෙක් වල මුදල් නැතුව ආය ඇවිල්ලා ඉතින් ඕවා වහගන්න බෑ. ඒ වහගන්න පුළුවන් කියලා හිතෙනවා නම් ඉතින් කරලා බලමු.
அவர் நாமல் ராஜபக்ச என்ன குறிப்பிடுகிறார் என்றால், என்னையும் என்னுடைய தாயாரையும் சிறையில் போடுவதால் நீங்கள் செய்த ஊழலை மறைத்துவிட முடியாது. நாளைய தினம் நாமல் ராஜபக்ச தொடர்பான வழக்கு எடுத்து வரப்பட இருக்கின்றது. அந்த வழக்கு விவகாரத்தில் நாமல் ராஜபக்ச அறிந்து கொண்டாரோ தெரியாது, என்னை கைது செய்ய போகிறீர்கள், என்னை கைது செய்ய போகிறீர்கள் என்ற ஒரு அச்சத்தை அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஒருவேளை நாளை அந்த கைது நிகழலாமா என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. காரணம், அந்த கைதினுடைய தாற்பயம் நாமல் ராஜபக்சவால் உணரப்பட்டிருக்கிறதா அல்லது நாமல் ராஜபக்ச அந்த கைதினுடைய தன்மையை உணர்ந்திருக்கிறாரா என்பது மட்டும்தான் இங்கு இருக்கக்கூடிய வினாவாக இருக்கின்றது. அது நாளைய தினம் அந்த வழக்கு விசாரணை தொடர்பில் அது முடிந்த பின்னர் அவரை தடுப்பு காவலுக்கு எடுத்துச் செல்லுகிறார்களா அல்லது விசாரணை பின்னர் அவர் வெளியே வருகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அவர் மட்டில் இந்த விடயத்திலே ஒரு அச்சம் நிலவுவதை இப்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது மட்டும்தான் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அது மட்டுமல்லாது கடந்த வாரம் இந்தியாவினுடைய குடியரசு தினம் இடம்பெற்ற போது ஒடிசா மாநிலத்திலே ஒரு கல்வி நிறுவனம் ஒன்றிலே இடம்பெற்ற குடியரசு தின நிகழ்வின் பிரதம அதிதியாக நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டார். நாங்கள் பலரும் அது தொடர்பில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தோம். பலர் அது தொடர்பில் கடுமையான வகையிலே ஏளனம் செய்தும் இருந்தோம். ஆனால் அதில் ஒரு முக்கியமான தகவல் பொதிந்திருக்கின்றது. ஒடிசா மாநிலத்தில் குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன SLPPயின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கடந்த வாரம் இந்தியாவின் ஒடிசா மாநிலத்திலே இடம்பெற்ற ஒரு கல்வி நிறுவனம் ஒன்றின் குடியரசு தின நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்திருந்தார். நாமல் ராஜபக்ச தொடர்பில் SLPP அதே போன்ற SJB Sajith பிரேமதாசவின் கட்சிகள் கூட்டாக இணைந்து அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தன. அதற்கு நாமல் ராஜபக்ச தலைமை தாங்கியதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. இதில் சஜித் பிரேமதாசாவின் SJB கட்சியின் சார்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள் என்று பலர் சென்றிருந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது SLPP பொதுஜன பெரமுனவின் சார்பில் அரசியல் குழு உறுப்பினர் மிலிந்த ராஜபக்சவும் அந்த பயணத்திலே இணைந்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்தியாவின் முன்னணி தனியார் பல்கலைக்கழகங்களில் ஒன்றான குறித்த பல்கலைக்கழகம் தொடர்பில் அந்த நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் இவரை அழைத்தார்கள். அழைக்கின்ற போது அல்லது அவருடைய எக்ஸ் தளத்திலே இவரை எதிர்க்கட்சி தலைவர் என்று போட்டு மாற்றங்கள் எல்லாம் இடம்பெற்றது. பலரும் அது தொடர்பில் கடுமையான விமர்சனங்களையும் கடுமையான எதிர்வினையும் மாற்றியிருந்தோம். எங்கள் எதிர்காலம் பிராந்திய ஒத்துழைப்பு, சவால்களை எதிர்கொள்ளும் திறன் மற்றும் இளைஞர்களின் தலைமைத்துவத்தை பொறுத்தது என்று நாமல் ராஜபக்ச அங்கு குறிப்பிடுகின்றார். எங்களின் எதிர்காலம் பிராந்திய ஒத்துழைப்பு, சவால்களை எதிர்கொள்ளும் திறன் மற்றும் இளைஞர்களின் தலைமைத்துவ பொறுப்பில் இருப்பதாக குறிப்பிடுகின்றார். ஏன் இவர் ஒரு குடியரசு தின நிகழ்வை சென்று அந்த நிகழ்வில், ஆனால் அவருக்கு அங்கு வழங்கப்பட்ட அணிவகுப்பு மரியாதையை பார்த்தீர்கள் என்றால் அது கிட்டத்தட்ட இந்திய அரசு ஒரு இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதி அல்லது பிரதமரை எப்படி அழைத்து ஒரு அரச நிகழ்வில் ஒரு நாட்டினுடைய தலைவருக்கு கொடுக்கின்ற மரியாதைக்கு இணையாக இது என்ன, இதுவையெல்லாம் சோடிக்கப்பட்ட கதை, இவற்றுக்கும் இந்த இதெல்லாம் உண்மையில் நாமல் ராஜபக்ச வலிந்து இவற்றையெல்லாம் வாங்கி கொண்டார் என்றெல்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் இந்த நிகழ்வு இடம்பெற்ற பின்னர், கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட பின்னர் தேடிச் சென்று பார்த்தபோதுதான் ஒரு முக்கியமான விடயத்தை ஒரு முக்கியமான தரப்புகளூடாக உறுதி செய்ய முடிந்தது. நாமல் ராஜபக்ச SLPP SJB கட்சியினர் இந்தியா இந்த குறித்த நிகழ்வில் செல்வதற்கு முன்னர் அந்த குழுவினரை இந்திய அரசாங்கத்தின் ஆசிகளும் கிடைத்துள்ளதுடன் அவர்கள் புறப்படுவதற்கு முன்னர் தூதுக்குழு கொழும்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்திருக்கிறார்கள். ஒரு கல்வி நிறுவனத்தின் நிகழ்வுக்கு செல்லுகிறார்கள். அது ஒரு கல்வி நிறுவனம் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்திய தூதரகத்தின் சார்பில் சந்தோஷ் ஜா சந்தித்திருக்கின்றார். இப்படி போகின்றவர்கள் எல்லாரையும் சந்திக்க வேண்டும் என்றால் அண்மையிலே கஜேந்திரகுமார் அவர்கள் தமிழகம் சென்றிருந்தார். அவரையும் வழி அனுப்பி வைத்திருக்கலாம் சந்தோஷ் ஜா. ஏன் இவை இடம்பெறுகிறது என்றால் ஒரு பின்னணியிலே ஒரு தயார்படுத்தலுக்கான ஒரு வாய்ப்பை இந்தியா மேற்கொண்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாது அந்த சந்திப்பின் முடிவிலே இன்னும் ஒரு தகவல் பரிமாறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கலந்துரையாடலின் போது இந்தோ ஆரிய மொழிகள் பொதுவான வேர்கள் இருப்பதனால் ஒடிசாவில் பேசப்படும் மொழி மற்றும் சிங்களம் ஆகியவற்றுக்கு இடையான குறிப்பிடத்தக்க மொழி ஒற்றுமைகள் குறித்து உயர்சானிகர் சந்தோஷ்யா நாமல் ராஜபக்சவின் கவனத்தை ஈர்த்தாராம். நாமல் ராஜபக்சவுக்கு அவர் ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிக்கும் சிங்கள மொழிக்கும் இருக்கக்கூடிய உறவு பல விடயங்கள் தொடர்பு பேசியிருக்கிறார். அப்படியே நாமல் ராஜபக்சவுக்கு இதனை தெளிவுபடுத்த முடியும் என்றால் கஜேந்திரகுமார் தலைமையிலான அணியினர் தமிழகம் சென்ற போது தமிழ் மக்களுக்கும் தமிழகத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அல்லது தமிழ் மக்களுக்கும் இதற்கும் இடையில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் தொடர்பில் ஆக குறைந்தது இந்தியா துணை தூதுவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடியவராக சந்தித்து கதைத்திருக்கலாம் தானே. இது ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான முன்னாயத்தம் அல்லது தயார்படுத்தல் என்று கூறப்படுகிறது. சஜித் பிரேமதாச ரணில் விக்ரமசிங்க மீது இனி நம்பிக்கையீனம் ஏற்பட்டதனால் இந்த முயற்சி எடுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இப்போது இருக்கக்கூடிய ஆதாரம் என்னவென்று சொன்னால், நாமல் ராஜபக்ச குறித்த கல்வி நிறுவனத்தின் குடியரசு தின நிகழ்வுக்கு செல்வதற்கு முன்னர் எதற்காக சந்தோஷ்டியா சந்தித்தார்? இப்படி போகின்றவர்கள் எல்லாரையும் சந்திப்பது வழமையா? அல்லது கடந்த காலங்களில் பல அரசியல் பிரமுகர்கள் சென்றிருக்கின்றார்கள், பல சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அவர்களை எல்லாம் இவர்கள் சந்தித்தார்களா, வழி அனுப்பினார்களா, அல்லது அவர்களோடு உண்மையில் திரைமறைவில் சந்திப்பு இடம்பெற்றதா, அல்லது கஜேந்திரகுமார் செல்வதற்கு முதலும் இந்திய தூதரகம் இந்த சந்திப்பை மேற்கொண்டதா என்பது மட்டும்தான் இங்கு இருக்கக்கூடிய வினா என்பது மட்டுமல்ல, இப்போது அனுரகுமார திசாநாயக்க அரசுக்கு மெல்ல மெல்ல அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு முயற்சியும் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதே கால பகுதியில் இந்தியாவை பொறுத்தவரையில் தன்னுடைய வரவு செலவு திட்டத்தில், இந்திய அரசின் வரவு செலவு திட்டத்தில் 400 கோடி இந்திய ரூபாய் இலங்கைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் முன்னெடுக்கப்படும் வளர்ச்சி திட்டங்கள், மனிதாபிமான உதவிகள் மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பு திட்டங்களுக்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை மேற்கோள் காட்டி டெல்லி செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒருபுறம் நாமல் ராஜபக்சவை தயார்படுத்துகிறது, இன்னும் ஒருபுறம் இதற்கான நிதிகள் ஒதுக்கப்படுகிறது. மறுபுறம் பார்த்தால் நாமல் ராஜபக்சவின் அச்சங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த அச்சம் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற போது நாமல் ராஜபக்சவை மையப்படுத்தி அனுர கோஹோம் என்கின்ற ஒரு போராட்டமும் இடம்பெறுகிறது. ஆங்காங்கே பல இடங்கள், அனுரகுமார திசாநாயக்கவின் பிறந்த ஊரான தம்புத்தேகம, அதே போன்று பல இடங்களில் இப்போது போராட்டங்களும் மெல்ல மெல்ல வெடிக்க தொடங்குகிறது. அது சாதாரண போராட்டங்கள் என்று எல்லோரும் பார்க்கின்றார்கள். ஆனால் நாமல் ராஜபக்சவை மையப்படுத்தி அந்த போராட்டங்கள் நடக்கிறது. சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை சொல்ல போனால் ஏதோ ஒரு கொண்டாட்டத்தில் திகாம்பரம், மனோ கணேசன், ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் ஒரு இடத்திலே இருந்து உட்கார்ந்து உரையாடி கொண்டிருக்கின்ற வீடியோ, அவர்கள் உரையாடி கொண்டிருக்கிறார்கள். நாமல் ராஜபக்ச வெளிப்புறத்தில் இவ்வாறான தயார்படுத்தலை செய்கிறார். நாமல் ராஜபக்சவின் அச்சம் உண்மையா, கைது செய்ய போகிறது உண்மையா, அல்லது நாம் முன்னர் குறிப்பிட்டது போன்று இந்தியா இன்னும் ஒரு தரப்பை தயார்படுத்துகிறா இலங்கைக்குள் என்கின்ற சந்தேகம் தான் இருக்கின்றது. இவையெல்லாம் இலங்கை அரசால் அறியப்பட்டதா அறியப்படவில்லையா என்பதும் நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது அண்மை காலங்களில் இந்தியா சென்று வந்த பின்னர் ஒடிசா மாநிலத்தின் குடியரசு தினத்துக்கு நாமல் ராஜபக்ச சென்று இலங்கை திரும்பிய பின்னர் பல இடங்களிலே நாமலை ஆதரித்து பெரும் கூட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
அது அவர்கள் அழைத்து வந்தார்களா அழைத்து வரவில்லையா தானாக வந்ததா என்றெல்லாம் நம்மால் உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் கணிசமான மக்கள் பங்கு பெறுகிறார்கள். அதுக்கு காரணம் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இவ்வாறான கூட்டங்கள் ஒழுங்குபடுத்தப்படுவதோடு நாமலுக்கு பின்னால் மக்கள் திரள்வதை பொறுத்து கொள்ள முடியாத அரசாங்கம் நாமல் ராஜபக்சவை கைது செய்து விட்டது என்கின்ற ஒரு கருத்தை முன்னிலைப்படுத்துவதற்குத்தான் இந்த வகையான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறதா என்கின்ற சந்தேகமும் பலர் மத்தியில் இருக்கின்றது. ஒருவேளை நாமல் ராஜபக்ச கூறுவது போன்று நாளைய தினம் அவர் விசாரணைக்கு செல்லுகின்ற போது தடுத்து வைக்கப்பட்டால் அல்லது கைது செய்யப்பட்டால் அடுத்ததாக அவர் கூறியது அனைத்தும் நிகழ்ந்துவிடும். நான் முன்னரே குறிப்பிட்டேன், என்னை கைது செய்வார்கள் என்று. கைது செய்து விட்டார்கள். எங்களை விட நிலக்கரியில் எல்லாம் பெரும் பெரும் ஊழல் இடம்பெற்றிருக்கிறது, தரமற்ற நிலக்கரி இறக்கியதாக மரைக்கார் கூறுகின்றார். இவ்வாறெல்லாம் பார்க்கின்ற போது என்னதான் இலங்கைக்குள் இடம்பெறப் போகிறது என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு பெரும் முடிச்சை புலனாய்வுத்துறையினர் அவிழ்க்காமல் வைத்திருக்கின்றார்கள். இலங்கையில் இப்போது எதிர்க்கட்சிகள் கைது என்பது அதிக அளவில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த கைதை திசை திருப்புவதற்கு எதிர்க்கட்சிகளும் சில நாடுகளும் இலங்கைக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முனைவதாக கூறப்படுகிறது. இந்த வருடத்துக்குள் பெரும்பாலும் புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை அரசாங்கம் முன்மொழிந்தே தீருவோம் என்று விடாப்பிடியாக இருக்கின்றது. காரணம், சர்வதேச அழுத்தம் என்பது அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது, உள்ளூர் அழுத்தங்கள் இருக்கிறது. இந்த சட்டம் வந்த பின்னர் தான் இவர்களுடைய கடுமையான பாய்ச்சல் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நாமல் ராஜபக்ச அச்சத்தில் இருக்கிறார். நாளை நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படுவாரா என்று எமக்கு தெரியாது. ஆனால் நாமல் ராஜபக்சவின் அச்சம், என்னுடைய தாயாரையும் என்னையும் கைது செய்துதான் நீங்கள் இதனை நிறைவேற்றப் போகிறீர்களா என்று அவர் ஊடக முன்னிலையில் கேட்கின்ற போதுதான் இந்த சந்தேகம் எமக்கும் பலுக்கின்றது. என்ன நாளைய தினம் இடம்பெறப் போகிறதோ தெரியாது. ஆனால் நாமல் ராஜபக்ச தொடர்பில் சட்டமாதிபர் திணைக்களம் கடுமையான ஒரு நிலைப்பாட்டோடு இருப்பதாக மட்டும் கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. மஹிந்த ராஜபக்சவின் நிலை என்ன என்று தொடர்பில் பலரும் கேட்கின்றார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்ச இயல்பாக இந்திய குடியரசு தினம் மற்றும் பொது நிகழ்வுகளை கலந்து கொள்கிறார். ஆனால் அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காணொலி ஒன்று அண்மையில் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் அதனை காணொலியாகத்தான் கூற முடியுமே ஒழிய அவர் தொடர்பில் அந்த நிலைப்பாடு இருக்கிறதா என்று நமக்கு தெரியாது. மஹிந்த ராஜபக்ச பொது நிகழ்வு ஒன்றில் கலந்து கொள்ளுகின்ற போது அவர் இரண்டு கரங்களையும் கூப்பி வணக்கம் வைக்கின்ற போது கூட அவருடைய ஒரு கை செயலிழந்தது போன்ற ஒரு தோற்றப்பாடுதான் அந்த காணொலியிலே காட்டப்படுகிறது. அப்படியாயின் மஹிந்த ராஜபக்சவின் கரங்கள் செயலிழந்து விட்டனவா என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. அதன் பின்னர் இன்னும் ஒரு காணொலியிலும் பார்த்தால் அதே போன்ற ஒரு தோற்றப்பாடு தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ராஜபக்ச குடும்பத்துக்கு ஒரு பெரும் நெருக்கடி அல்லது சோதனை மிக்க காலமாக இது இருக்கலாம் என்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் முக்கியஸ்தர்கள் கூறுகிறார்கள். மஹிந்த ராஜபக்ச முழுமையாக செயலிழந்திருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவின் மகன் நாமல் ராஜபக்ச மீது வழக்கு, யோசித்த ராஜபக்ச மீது வழக்கு, மனைவி மீது வழக்கு, ஒட்டுமொத்த குடும்பத்தின் மீதும் வழக்காகவே மாறியிருக்கின்றது. இவையெல்லாம் தன்னால் தாங்க முடியாது, இனி இந்த விடயத்தை என்னால் அனுபவித்த முடியாது என்று முடிவெடுத்தாரோ தெரியாது. கோட்டாபய ராஜபக்ச துறவரம் செல்வதற்காக கூறப்படுகிறது. அப்படி அவர் துறவரம் சென்றால் கூட அவர் மீது சில விடயங்களை நகர்த்தி செல்ல முடியாது அல்லது அவர் மீது எடுக்க முடியாது. அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த முடிவை எடுத்தாரா, அல்லது தான் இருக்கின்ற வரைக்கும் இனி அவருடைய வயது உண்மையில் முதிர்ந்த வயதில் இருக்கிறார், இருக்கின்ற போது நான் என்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த முடிவு எடுத்தாரா என்று தெரியாது. அதாவது ஒரு குற்றங்கள் எல்லாம் செய்து ஒரு இன அழிப்பு செய்து ஒரு இனத்தை வதைத்து விட்டு இறுதியில் தான் இவற்றை வருவதா? இப்படி இருக்கின்ற போது அந்த குடும்பம் ஒரு கடவுளின் சாபத்துக்குள்ளாகி இருக்கிறதா என்கின்ற கேள்விதான் இருக்கின்றது. குழந்தைகள், பெரியவர்கள் என்று பலருடைய இறப்புகள் நடந்திருக்கிறது. அந்த குடும்பம் கடந்த காலங்களில் மகிழ்வாக இருந்ததாக எல்லோரும் குறிப்பிட்டார்கள். ஆனால் இப்போது கடவுளினுடைய தீர்ப்பு வெளியாகிவிட்டதா என்றும் எம்மவர்கள் பலர் பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தத்தில் ஒரு விடயம் மட்டும் திட்ட தெளிவாக தெரிகின்றது. இலங்கைக்குள் அனுரகுமார அரசை கையாள்வது கடினம் என்று சர்வதேச ரீதியாக நாடுகளிடையில் ஒரு பேச்சு இருக்கின்றது. அவை நிரூபணமாகி சஜித் பிரேமதாசாவும் ஒரு கையாலாகாதவர், மஹிந்த ராஜபக்சவும் கையாலாகாதவர். இப்போது உங்களோடு பேசிக்கொண்டிருக்கின்ற போது SJB எங்களோடு இணைந்து செயற்படாவிட்டால் நாங்கள் SLPP-யோடு போய்விடுவோம், பொதுஜன பெரமுனோடு போய்விடுவோம் என்று ரணில் விக்ரமசிங்க தரப்பில் ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரே குழப்பமாக இருக்கிறது. நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படுவாரா, நாமலின் தாய் கைது செய்யப்படுவாரா, அல்லது இலங்கைக்குள் என்ன இடம்பெறப் போகின்றது என்று பெரும் ஒரு ரணகளமாகவே இலங்கை மாறி இருக்கின்றது. ஆனால் போராட்டங்கள் துளிர்விட ஆரம்பித்து விட்டன. இந்த போராட்டங்கள் கண்டு அரசாங்கம் அச்சமடையாமல் இருப்பதற்கு காரணம் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உளவுத்துறை தகவல். அதாவது மக்கள் இந்த போராட்டங்களில் அதிகளவு ஈடுபாடு இல்லை, அது அவருடைய கட்சி தொண்டர்களாக இருக்கிறார்கள். எனவே விரைவாக புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை நாடாளுமன்றத்திலே உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள் என்கின்ற ஒரு தகவல் உளவுத்துறையினுடைய ஒரு பெரும் ரிப்போர்ட்டாக சென்றிருக்கின்றது, அறிக்கையாக செய்திருக்கின்றது. அவற்றுக்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனை அடிப்படையாக வைத்துத்தான் நீதியமைச்சர் அவருடைய கருத்து வெளிப்பட்டிருந்தது. இனி வரப்போகின்ற நாட்களில் பயங்கரவாத தடை சட்டங்களில் கைது செய்யப்பட்டிருக்கிறவர்களுக்கு கூட புதிய பயங்கரவாத தடை சட்டத்தில் நிவாரணங்கள் இல்லை என்று அவர்கள் இவர்கள் இங்கு போராட்டம் நடக்கின்ற போது அந்த போராட்டங்களை நிரந்தரமாக இலங்கைக்குள் முடக்குவதற்கான ஒரு பெரும் சட்டத்தை அரசாங்கம் முன்மொழிவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. மறுபுறம் வடக்கு கிழக்கிலும் கெவிலோயா போராட்டம் என்று வவுனியாவில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த போராட்டத்தை அரசியல் கட்சிகள் சேர்ந்து முன்னெடுத்திருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் அரசு கண்டுகொள்ளவே இல்லை. இந்த போராட்டம் இடம்பெறுகின்ற போது ஒரு கடமைக்காக போலீசார் அருகால் சென்றார்கள். மக்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு ஏதோ ஒரு பெரியதொரு திட்டத்தோடு தயாராகி இருப்பதாகத்தான் இங்கு எல்லோரும் கூறுகிறார்கள். இவ்வாறு பார்க்கின்ற போது ஒரு பெரும் குழப்பம் நீடிக்கப் போகின்றது அல்லது நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பது மட்டும்தான் கூறக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நாமல் ராஜபக்சவின் எதிர்வு கூறல் நிகழ்ந்து விடுமா என்கின்ற ஒரே ஒரு சந்தேகம் மட்டும்தான் எம்மிடம் இருக்கின்றது. அது நிகழ்ந்து விட்டாலும் நாமல் ராஜபக்ச கூறியது நிகழ்ந்து விட்டது, நிகழாது விட்டாலும் அது அவருடைய எதிர்பார்ப்பு நடைபெறவில்லை என்றுதான் அதற்கு பொருள் கூடும். எனவே இலங்கைக்குள் ஒரு பெரும் ஆபத்தான நிலையில் ராஜபக்ச குடும்பம் இருக்கின்றது. அது இயற்கையாகவோ செயற்கையாகவோ அல்லது சட்ட ரீதியாகவோ அவர்களுக்கு ஒரு பெரும் கிடுக்குப்பிடிகள் வளைத்து வளைத்து பிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் இந்த நிலையிலிருந்து மீண்டு வருவது என்பது ஒரு அசாத்தியமாகத்தான் இருக்க போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், ராஜபக்ச குடும்பம் தப்பி பிழைக்குமா அல்லது முழுமையாக சிறைகளுக்குள் செல்ல போகிறதா என்று.
அவர்கள் சிறை சென்றாலும் சிறைச்சாலை வைத்தியசாலை இருக்கின்றது. அதன் பின்னர் கொழும்பு போதனா வைத்தியசாலை இருக்கின்றது. ஒரு கிழமையின் பின்னர் அவர்கள் வைத்திய குறிப்பை காரணம் காட்டி வெளியே வந்து விடுவார்கள் என்றும் தமது மக்கள் கூறுகின்றார்கள். சட்டம் தன் கடமையை செய்யும் என்று அனுரகுமார தொடர்ச்சியாக கூறுகிறார். ராஜபக்ச குடும்பத்தை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசுகள் முறையாக கையாளாது விட்டால் இந்த அரசையும் அவர்கள் முழுமையாக காலி பண்ணுவதில் மாற்றம் இல்லை என்று கூறி இவ்வளவு ஒரு முக்கியமான தகவல்கள் பல கூறப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருக்கலாம் என்கின்ற தகவலையும் தவிர்க்கிறோம். காரணம், எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இனி பொறுத்திருப்பதற்கு ஒன்றுமில்லை. அரசு தண்ட விடயத்தில் விழிப்பாக இல்லாது விட்டால் அரசும் ஆட்சியை பறிகொடுக்கின்ற ஒரு நிலைதான் இப்போது தென்படுகிறது. அந்த அளவுக்கு நாமல் ராஜபக்ச தரப்புக்கு இந்திய தரப்பினுடைய பலமான உதவிகள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, கிடைக்கின்றன. இவற்றை எவ்வாறு அரசு கையாளப் போகிறது என்றுதான் இங்கு இருக்கக்கூடிய சவால். இனி வரப்போகின்ற நாட்களில் மேலதிகமான பல தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.